ஹாய் ஃப்ரெண்டஸ், லோ சுகர்க்கான அறிகுறிகள் பத்தி போன வீடியோல பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா சில பேரு இதுக்கான அப்பியரன்ஸ் ஏதாச்சும் உடம்புல வருமா, அத வச்சு முன்னாடியே கியூர் பண்ணலாமா கேக்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி வாங்க, என்ன சிம்டம்ஸ் வரும்னு பாப்போம். ஸ்கின் டோன் சேஞ்ச் ஆகும். எப்படின்னா கருப்பா இருந்தாங்கன்னா கொஞ்சம் வெளுத்துடுவாங்க, இல்ல வெள்ளையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஸ்கின் டோன் மாறிடும். அப்புறமா கையில லைட்டா நடுக்கம் வந்துரும், தலை சுத்தும், நைட்ல கூட ஏசிய போட்டு படுத்தாலும் வேர்வை வரும், நிறைய பசிக்கும், இல்லன்னா வயிறு வலிக்கும். அப்புறம் முக்கியமா உங்க ஹார்ட் பீட் நார்மலா இருக்காது. ஒன்னு ஹை ஸ்பீட்ல போகும், இல்ல லோ ஸ்பீட்ல இருக்கும். யாராவது வர்றாங்கன்னா யார் வரான்னு அவங்கள ஊத்து பார்த்து தெரிஞ்சுக்கணும், இல்ல குழப்பம் வந்துரும். அப்புறம் எனி டைம் டயர்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க. யாராவது ஃபோன் பண்ணா கூட இவ எதுக்குடா இப்ப பண்றா அப்படின்னு எரிச்சல் வரும். அப்புறம் லைட்டா ஆரம்பிச்ச தலைவலி ஸ்ட்ராங்கா போகும். இன்னும் சில பேருக்கு லிப்பு, நாக்கு, அ கன்னம் இதுல எல்லாம் மரத்து போற மாதிரி ஃபீல் இருக்கும்.